Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு பேண்ட்டு, சிம்பிளான பேண்ட்டு எப்படி நம்ம கட் பண்ணலாம் ஈஸியாக தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் வந்து ரெண்டரை மீட்டரில் நான் ஒரு கிளாத் எடுத்துருக்கிறேன், பேண்ட்டு பீஸு. அதை வந்து இந்த மாதிரி கரை பக்கம் ஆப்போசிட் பக்கம் வர மாதிரி போட்டுக்கோங்க. ஃபோல்டு பக்கம் நம்ம பக்கம் வர மாதிரி நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கலாம். நம்ம ப்ளவுஸ் நம்ம வந்து ஃபோல்டு பண்ண பாருங்க, அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அதில் இருக்க எக்ஸஸ் ஆகிருக்க பீஸை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கீழே வந்து பாட்டம் வந்து ஃபோல்டிங்க்காக நான் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணி நம்ம லைன் போட்டு எடுக்கலாம். அது வந்து கேன்வாஸ் வச்சு திருப்பி தைக்கிறதுக்காக. இப்போ வந்து நமக்கு ஃபுல் நீளம் வந்து முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறில் ஒரு ஒன்பதை நம்ம மைனஸ் பண்ணிவிட்டு ஒன்பது வந்து கீ மேலே பாட்டமுக்காக நம்ம மைனஸ் பண்ணிக்கலாம். மைனஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கீ இது வந்து நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி செவன் வந்து நம்ம வைக்கலாம். டுவெண்ட்டி செவனில் மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃப் இன்ச்சு தையலுக்காக எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து லைன் போட்டு எடுக்கலாம். லைன் போட்டு எடுத்ததுக்கப்புறமா மேலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த ப்ளீட்டெல்லாம் நம்ம வைப்போம் பாருங்கள், அதுக்காக இருபதும் இருபது வைக்கலாம், இருபத்தொன்று வைக்கலாம், இருபத்தி ரெண்டு வைக்கலாம். நான் எனக்கு துணி இருக்கனால நான் இருபத்தி ரெண்டு வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணதுக்கப்புறமா அந்த மேலே அந்த வளைவு வருது பாருங்கள் ஃப்ரண்டில், அது வந்து மேலேருந்து ஒரு ஒன்பது இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பாட்டம் ரவுண்டு வந்து நான் ஏழரை இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். தையலுக்காக ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம மேலே வந்து அந்த ஒன்பது இன்ச்சு நம்ம மார்க் பண்ண பாருங்கள், அதை வந்து லைன் போட்டுட்டு அந்த ஒன்பது இன்ச்சுலேருந்து இங்கே நம்ம ஏழரை நம்ம வச்சுருக்கோம் பாருங்கள், ஏழு இன்ச்சு, அதில் அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி லைன் போட்டு எடுக்கலாம். லைன் போட்டு எடுத்துட்டு வளைவாக இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ நமக்கு வந்து நீளம் வந்து டுவெண்ட்டி செவனு, ஓப்பன் பக்கம் வந்து அந்த ஃப்ரண்டில் அந்த வரும் பாருங்கள், அது வந்து ஒன்பது, கீழே வந்து ஏழரை இன்ச்சு, நான் பாட்டம் ரவுண்ட் வந்து ஏழரை இன்ச்சு, போல்ட்டிங்காக ரெண்டு இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம மார்க் பண்ணதில் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம்.
பாருங்கள், நம்ம இப்போ அதை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இனி மேலே பாட்டம் வந்து இந்த பட்டி வந்து நம்ம ஃபோல்டு பண்ணோம் பாருங்கள். அதுக்காக நம்ம பீஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாலு பீஸையும் ஒரே அளவாக மாறுற மாதிரி போட்டுக்கோங்க. கரை பக்கம் மேலே வர மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நீளம் வந்து நான் வந்து ஒரு ஒன்பது இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். மேலே வந்து ஃபோல்டிங்க்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி நம்ம லைன் போட்டு எடுக்கலாம். இப்போ வந்து வண்ணம் வந்து நான் வந்து ஒரு பதிமூணரை இன்ச்சு நான் எடுத்துருக்கிறேன். அதில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாம் மார்க் பண்ணது அப்புறமா இப்போ நம்ம அதை கட் பண்ணி எடுக்கலாம். இது வந்து மேலே உள்ள பட்டி பீஸு. பாருங்கள், இப்போ நம்ம கட் பண்ணிட்டேன். இனி வந்து கீழே நம்ம வைப்போம் பாருங்கள், கேன்வாஸு இந்த கால் ஃபோல்டிங்கு அது நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு அந்த கால் அளவுக்கு நம்ம கேன்வாஸ் கட் பண்ணி எடுக்கலாம். ஒரு இன்ச்சு அளவில் கட் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம சூப்பராக நம்ம சிம்பிளாக ஒரு பேண்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அமைக்கி விடுங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் என்ன என்ன நிறைவேற்ற கொண்டு சேர்க்கும். அதனால் ஒரு லைக் பண்ணுங்கள்.